Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது கருட புராணா என்கிற சூப்பரான கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, தொடர்ந்து நிறைய இளம்பெண்கள் மர்மமான முறையில் கொல்லப்பட்டு ஒரு சாக்கு மூட்டையில கட்டி பணமா கிடைக்கிறாங்க. இந்த கேஸை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இறந்து போன எந்த பொண்ணுக்குமே மிஸ்ஸிங் கேஸ் பயிலாகாத காரணத்தினால போலீஸ் கொஞ்சம் குழம்பி போறாங்க. அப்பந்தான் இறந்து போன பெண்கள் எல்லாருமே வேற வேற மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு தெரிய வருது. அந்த சமயத்துல ஹீரோவும் ஹீரோயினியும் பார்த்து பேசி லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோனிக்கு அம்மா அப்பா யாரும் இல்லாத காரணத்தினால ஹீரோனி அவங்க அண்ணன் அண்ணியோட ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோனியோட அண்ணன் ஒரு ஜோசியரா இருக்காரு. அவரு தன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணலாம்னு பிளான் பண்றாரு. அந்த நேரத்துல ஹீரோனியும் ஒரு சாக்கு மூட்டையில கட்டப்பட்டு ஒரு பணமா கிடைக்கிறாங்க. பட் ஹீரோனியோட மர்டர் மட்டும் மற்ற பொண்ணுங்களோட மர்டர் மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த கேஸ இன்வெஸ்டிகேஷன் பண்ண போலீஸ் டீம் களமிறங்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, தொடர்ச்சியா பொண்ணுங்களை கொல்ற சீரியல் கில்லர் யாரு, எதுக்காக இப்படி கொலை பண்றான், ஹீரோனிய அந்த சீரியல் கில்லர் தான் கொலை பண்ணானா இல்லையா, இல்ல வேற யாரும் கொலை பண்ணாங்களா, இது எல்லாத்துக்குமான விடைதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை மஞ்சுநாத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மஞ்சுநாத், சந்தோஷ் கார்கி, தீசா செட்டி, ராஜ்குமார், கெஞ்சனா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஸ்டோரி கிரைம் த்ரில்லருக்கு ஏற்ற மாதிரி பக்காவா இருக்கு. படத்தோட ஹீரோவும் டைரக்டருமான மஞ்சுநாத் சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோனி ஒரு சில சீன்ஸ் மட்டும் வந்தாலும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோயினோட மர்டர்ல இருக்கிற உண்மையை ஒரு மிஸ்ட்ரி மாதிரி படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்துல நம்ம எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் இருக்கு. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் விறுவிறுப்பா இருக்கு. ஹீரோனியோட கொலையில நமக்கு நிறைய பேர் மேல சந்தேகம் வர மாதிரி படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப சூப்பரா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட டியூரேஷனை இன்னுமே கம்மி பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள லவ் போர்ஷன்லாம் அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இல்ல. படத்துல அந்த சீரியல் கில்லர் தொடர்ந்து பொண்ணுங்களை கொலை பண்றதுக்கான ரீசன் இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. ஏன்னா தன்னோட மனைவி தாங்கிட்ட அன்பா நடந்துக்கல அப்படிங்கிறதுக்காக ஏன் மத்த பொண்ணுங்களை கொடூரமா கொல்லணும், அதுக்கு அவரோட மனைவியவே கொன்னு இருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வரதான் செய்யுது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தெலுங்குல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.